Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். கடகராசி, கடகராசியோட ராசிநாதன் வந்து சந்திரன். சந்திரன் வந்து 15 நாள் வந்து தேய்பிறையிலையும் 15 நாள் வளர்பிறையிலையும் இருக்கும்போது, வளர்பிறையா இருக்கும்போது சுப பலன்களும், தேய்பிறையா இருக்கும்போது கொஞ்சம் சரியில்லாத தன்மைகளும் கொடுப்பாரு. அதே மாதிரி இப்போ உங்கள் ராசியில வந்து சுக்கிரன் வந்து 10 நாள் இருப்பார். புதன் ஆல்ரெடி அங்கே தான் இருக்கிறாரு. அறிவு கிரகம் இருக்கிறது, புத்தி கிரகம், அறிவு கிரகம்னு சொல்லுவோம் புதன். அது உங்கள் ராசியில் இப்போ இருக்கிறது வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கும். எதைனாலும் யோசனை பண்ணி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். இப்போ கடகராசிக்கான பொதுநலம், எல்லாரையும் தாய் எப்படி நினைப்பாங்க, எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகளை கடகராசிக்காரங்க பொதுநலமாகவே எல்லாருக்கும் சமமாக எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ற மனப்பக்குவம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. சரியா? இப்போ உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியே இருக்கிறதுனால தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். கேதுவோட இணையும் போது மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தன வரவு, பண வரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே குறைவில்லாமல் நல்ல விதமாக இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் இருக்கும். குடும்பம் ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகலை, குடும்பமே அமையலை, குடும்பம் அமையுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக. ஏன்னா 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலயே இருந்தால் அந்த வேலையை செய்ய, அதாவது அந்த வேலையை செய்யறதுக்கு தகுதியுள்ள நபராக ஆயிடுவார். அதனால வந்து குடும்பம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்க ராசிக்கு 3ஆம் இடம், 3ஆம் இடத்துல செவ்வாய், தைரியம், வீரியம், வெற்றி, விஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஸ்தானத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால ஏற்கனவே சனி பார்வையும் இருக்குது. இளைய சகோதரன் சகோதரிகளால் வந்து கருத்து வேறுபாடு இருக்கும், மனக்கசப்புகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க பொறுமையா. அதே மாதிரி உங்க 4ஆம் இடம், ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலாம் இடம் தாய் வீடு, வாகனம், கல்வின்னு சொல்லுவோம். மாணவர்கள் வந்து நல்ல நல்ல ஒரு அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் மார்க் எடுப்பாங்க. அதே மாதிரி தாயால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், தாய் மாமன்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், தாய் வழி உறவுகளால் நல்ல வித அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வீடு வாகன யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு, நல்ல விதமாக அமையும். தாராளமாக இந்த காலகட்டத்தில் வீடு வாகனம்லாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடம் இயல்பாக இருக்குது, அதிர்ஷ்டஸ்தானம்.
பூர்வ ஜென்மம் புத்திர சந்தானம்னு சொல்லுவோம். 5ஆம் இடத்தை நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு ஐடியா தோணும். இதில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தோணக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளால் போற்றப்படுவீர்கள் இந்த காலகட்டத்தில். இந்த குழந்தைய உங்கள் குழந்தையாங்க ரொம்ப பெருமை, இந்த குழந்தைய பெற்றதுக்கு நீங்கள் ரொம்ப பெருமை பண்ணுங்க அப்படின்ற வாசகங்கள்லாம் காதில் கேட்பீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை 2 சுபர்கள் பார்க்குறாங்க. குருவும் சுக்கிரனும் பார்க்கறதுனால சுப கடன்கள் வந்து வரும். என்ன சுப கடன்கள்லாம் என்ன? குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுறதுக்காக கடன் வாங்குவீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரி சுப கடன்கள், அசுப கடன் கிடையாது, சுப கடன்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்குவீங்க. உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏதாவது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேலைகள், ஏற்கனவே வேலைகளில் வேலை சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், 7ஆம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி நண்பர்களிடையே கூட்டாளிகளிடையே இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தது, போன மாதம் வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி 8ஆம் இடம், 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு இருக்கிறது 8ஆம் இடம் தான். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். ஆயில் சனம், விபத்து அங்கே தான் இருக்குது. ராகு இருக்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேணாம். ஏதாவது ஆகிடுமோ அப்படி இப்படின்னு பயப்பட வேணாம். நல்ல வேளை அந்த ராகு வந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள்லாம் ஏற்படுத்த மாட்டார். அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் சுதாரிப்பாக போகிற ரோட்டில் போகும்போது வரும்போது இருந்தாலும் உங்கள் கவனம் எப்பயுமே கூடுதலாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான் எப்போதுமே. அதே மாதிரி 9ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அந்த சனியை வந்து செவ்வாயும் பார்க்கறதுனால தந்தையோட அமைப்புகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. தந்தைக்கு ஏதாவது லேசாக உடல் உபாதைகள் இருந்தால் உடனடியே மருத்துவரோட அணுகிக்கோங்க. தந்தை சார்ந்து கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில். அஷ்டமத்தை சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால ஒரு 2 வருஷமா வந்து சுத்தமாக நிலைமைகள் சரியில்லை. அந்த சரியில்லாத நிலைமைகள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உயரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரியா? அதே மாதிரி 10ஆம் இடத்துல, 10ஆம் இடம் வந்து செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால சனி பார்த்த செவ்வாய் தான். இருந்தாலும் தொழில்கள் வந்து பெருசாக வந்து முதலீடு போடாதீங்க. தொழில்கள் வந்து கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சுமாராக தான் போகும். பெரிய முதலீடு எதுவும் இந்த காலகட்டத்தில் போடாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால தொழில்கள் டல்லாக போகும். வர வேண்டிய லாபங்கள் வந்து என்ன போட்டீங்களோ அதை விட கொஞ்சம் நீங்கள் போன மாதம் அதுக்கு முன்னே சனி பயிற்சிக்கு முன்னாடி இருந்த லாபங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்காது. சரியா? லாபங்கள் வந்து சொல்கிற அளவுக்கு ஆக ஓகன்னு இருக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேற்கொண்டு எதுவும் முதலீடு போடாதீங்க. அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடம் வந்து நல்லாவே இருக்குதுங்க. குரு சுக்கிர தொடர்போட இருக்குது. வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருங்க கடகராசிக்காரங்களை. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போய் வரக்கூடிய சூழல்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிற தொழில், ஏற்றுமதி இறக்குமதி ஓடிக்கொண்டே தொழில் பண்ணிட்டு இருங்க. அதாவது ஆட்டோ, காரு, பஸ்ஸு இந்த மாதிரி ஓட்டுறவங்க, லாரி இந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த கீரை வைப்பாங்க, காய்கறி வைப்பாங்க, வண்டியில் வச்சு, அதாவது ஓடிக்கொண்டே சுற்றி நகர்ந்துக்கிட்டே இருக்கிற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமோகமாக இருக்கும். ஏன்னா குரு சுக்கிர தொடர்போடு இருக்கும்போது பயணங்களால் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும். 12ஆம் இடத்துல சுப பலன்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போய் வரக்கூடிய சூழல்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே வந்து பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.